அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். மாதத்துல ஒரு தடவை இல்லை இரண்டு தடவை நாங்கள் கடலுக்காக
வருடத்தில்
இப்போ அந்த போட்டு வருது பாரு.
போயிட்டு மீன் வாங்குறது வழக்கம்.
மொதல் போட்டு இப்பதான் வருது காலைல.
அதாவது என்னுடைய அக்கா தங்கச்சி எல்லாம் நாங்கள் ஒன்றா இருந்தோம் அப்படின்னாக்கா போய் வாங்குறது வழக்கம்.
ம்
ஸோ ஒரு பதிவில் கொடுத்துருப்பேன், அன்னைக்கு போயிட்டு வாங்குற மாதிரி, அன்னைக்கு மீன் பிடிக்கிற மாதிரி. அன்னைக்கு நாங்கள் மீன் வாங்கலை, மறுநாள் வாங்க அன்னைக்கு வந்துட்டு வீ விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு காலையிலேயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மீன் வாங்கலாம்னு போனோம். கடல்ல இருந்து அழகாக அப்படியே உயிரான மீன்களை பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த மீன்களை உங்களுக்கு கண்ணில் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, நல்ல அதாவது ஐஸில் வைக்காம மருந்து போடாமல் அழகாக அப்படியே நேரடியாக பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்கள் இது எல்லாமே. சின்ன சின்ன படகுகள் வைத்து அது மூலயமா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக்குவாங்க. பாருங்க, என்னுடைய மச்சான் அக்கா பையன் ஹெல்ப் பண்ணுறான் பார்த்தீங்களா.
ஈடா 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 இல்லை ஈடா ஈடா
இப்போ நானும் கூட ஹெல்ப் பண்ணால் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. காலை வேளையில் நீங்கள் கடற்கரை சைடு போனீங்க அப்படின்னா நல்ல காற்றோட்டமாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். இது மாதிரி நிறைய பேர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டு இருக்காங்க.
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
காலையில இரவுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம்
அது
ஆமாம்
வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது எல்லாமே எளிமையாக கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்ம கடினமான உழைப்பு இருந்தால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கையில சாதிக்க முடியும். இது பாருங்க, கை துடுப்பு போட்டுட்டு வருவாங்க இதில். அது வந்துட்டு அழகாக மோட்டர் வச்சுட்டு வர்றது. ரெண்டு வகையான சின்ன சின்ன போட்டு தான் வரும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்க ஒரே ஆள் வந்து அலையில அழகாக பிறக்கும், ரொம்ப ஒரு இதாக இருக்கும்.
ஆமா, அந்த புடி மாமா, அது வந்து ஈத்துன்னு போகுது.
என்ன ஒன்று, அவங்க ஒத்துமையா இருப்பாங்க எல்லாருமே வந்துட்டு. இப்போ அந்த கட்டுமரம் அந்த இது வந்த உடனே அழகா வந்துட்டு இரண்டு பேரா சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஏரியாவெல்லாம் தெருவில் இருக்கவங்களாம் சின்ன பைக் வந்தால் கூட தூக்குறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இவங்க அன்றாடம் தொழிலுக்கு போயிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள உதவி பண்ணிக்குவாங்க. அந்த ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. அவங்க வந்துட்டு மீன் பிடிச்சோம், நம்ம மீன் எடுக்கிற வேலை இருக்கு அப்படிலாம் கிடையாது. அவங்க அந்த கட்டுமரத்தை எடுத்துட்டு வந்த உடனே உடனே வந்து அந்த படகு அழகாக தூக்குறதுக்கு, அந்த கட்டுமரத்தை தூக்குறதுக்கு
போட்டு இப்பதான் போய் நிக்க போதா இல்ல இப்ப கடலுக்கு போகுது?
போதும் போதும்.
ஓடியாந்துடுறாங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுலாம் வந்து டிராக்டர் ஒன்று வச்சுட்டு அந்த டிராக்டரை வச்சு இழுக்கிறாங்க. இப்போலாம் அட்வான்ஸாக பண்ணுறாங்க. ரொம்ப அந்த காலை வேலையில நீங்கள் கடற்கரையாண்ட போனாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு ரம்மியமாக இருக்கும்.
யோசிக்க ஒரு ஆயுஸ் இல்லை.
என்னுடைய மகனையும் கூட்டிட்டு போயிட்டேன், கூட வந்துட்டு அப்புறம் ஜாலியாக போனோம் அழகாக மீன்கள் வாங்குறதுக்கு. ஆனால் மீன்கள் வந்துட்டு இது ஃப்ரெஷ்ஷான மீனுன்றதுனால கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான்.
ஐயோ நேராக நேராக்கடா நேராக்கடா, அவ்வளோதானா?
நிறைய வீட்டில் திட்டு வாங்கினேன். அந்த பதிவை பின்னாடி கொடுத்துருக்கேன், வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக மீன் வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். அது யோகியாக இருந்தாலும் சரிதான். ஸோ நம்மளும் வந்துட்டு ஒரு குடும்பத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வேணா வந்துட்டு யோகியா அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் வீட்டுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு மகனாவோ இல்லை ஒரு அக்காவுக்கு தம்பியாவோ பாப்பாவுக்கு அண்ணனாவோ ஒரு மகனுக்கு மகளுக்கு தந்தையாவோ இருக்கும்பொழுது நிறைய இடர்பாடுகளை நம்ம கண்டிப்பாக சந்திச்சே ஆகணும். அந்த இடர்பாடுகளையும் சந்திக்கிறத உங்க கூட பகிர்ந்திருக்கேன் பாருங்க.
காலையிலே போயிட்டோம் பாருங்க. அழ- அலையில வந்துட்டு அந்த அலை வரும்பொழுதே அங்கே கட்டு மரம் அப்படியே தள்ளிட்டு அப்படியே வந்துருவாங்க. இது கட்டு மரம்னு சொல்லலாம். சின்ன போட்டு ஆக்சுவலாக இது கையாலே துடுப்பு போடுறது கடினமாக இருக்கும் இந்த துடுப்பு போடுறது. அப்புறம் தூக்கிட்டு வராங்க பாருங்க, அழகாக ஷோல்டரில் வச்சுட்டு அந்த கயிறு வச்சு அழகாக தூக்கிட்டு வராங்க பாருங்க. மீன் வாங்குறவங்க நம்ம போயிட்டு சும்மா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் மீன் கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் உதவி பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. நம்ம அங்கே போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா அது நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். மீன்கள் வந்து நிறைய மீன்கள் இப்போ உயிராக இருந்தது. மீன்கள் பாருங்க, காலையிலே நிறைய பேர் வந்துட்டாங்க மீன் வாங்குறதுக்கு. இங்க பாருங்க, மீன்கள் எல்லாமே வந்துட்டு அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன்கள். மீன்கள் வந்து இறந்த மீன்கள், ரொம்ப நாள் வைத்திருந்த மீன்கள் அப்படிலாம் கிடையாது. அப்படியே கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து அப்படியே விற்பனை அங்கே வரவங்க கிட்ட அப்படியே கொடுத்துருவாங்க. விற்பனை ஆகணும்னா வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு விற்பனை பண்ணுவாங்க. நல்ல ஒரு இயற்கை ரம்பியமாக இருக்கும். நீங்கள் காலையில் எப்பயுமே கடற்கரையாண்ட போயிட்டு மீன் வாங்க போனாலுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். மீன் வாங்குறோம் அப்படி வாங்காதது அப்பாற்பட்டது. அவங்க செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் காட்டணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம போக்கிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கலாம். அதற்காக தான் என்னுடைய மகனை கூட்டிகிட்டு போனேன். இந்த மாதிரி கஷ்டப்படுறத அவங்களுக்கு சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில அவன் சுயமாக சம்பாதித்து அவனுடைய குடும்பங்களை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். அவனை வீட்டிலே இருந்து வச்சிருந்தான் அப்படின்னாக்கா அவனுக்கு என்ன நடக்குது, நம்மளை சூ சார்ந்து இருக்கவங்களுக்கு என்ன நடக்குது, நம்மளுடைய சமுதாயத்தில் என்ன நடக்குது அப்படின்றது தெரியாமல் போயிடும். இங்கே ஒரு சின்னதாக ஒரு வஞ்சிரம் காட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த வஞ்சிரம் வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. சின்ன சைஸு அது இருக்கு பாருங்க. இந்த வஞ்சிரத்தை இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் ரேட்டுமே வந்துட்டு நமக்கு பார்க்கறதுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க வந்து சின்ன படகுல எடுத்துகிட்டு வர்றதுனால இவங்களுக்கு இதுவே வந்து இதை விற்றாதான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மீன் வந்து இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க அந்த வஞ்சிர மீனை. ஆனால் நான் வாங்கல, ஒரு மேடம் வந்திருந்தாங்க, அவங்க வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா இதை வாங்கிட்டு போயிருந்தனாலுமே நான் நிறைய திட்டு வாங்கியிருப்பேன். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே மீன் வாங்கிட்டு போனேன், போயிட்டு நிறைய திட்டு வாங்கி இருக்கேன். அந்த திட்டையுமே நீங்கள் பாருங்கள். ரொம்ப திட்டு நம்ம அக்கா பாப்பா நம்மளுடைய அம்மாலாம் நம்மளை திட்டும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த திட்டை நம்ம மகிழ்ச்சியாக எடுத்துக்குவோம் இல்லையா? நான் மகிழ்ச்சியாக தான் எடுத்துக்குவேன். ஏன்னா நம்மளை திட்டுறதுக்கு அவங்கள தவிர வேறு யாருக்கும் உரிமை இருக்காது இல்லையா? அந்த உரிமையை அவங்களுக்கு நான் நிறைய கொடுத்துருக்கேன். இது பாருங்க, எவ்வளவு மீன்கள் பாருங்க. இது காணாங்கத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. இதை நிறைய பெயர்கள் இருக்குது, மீன்களுக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்குது. நம்ம இங்கே போயிட்டு வாங்கும்பொழுது அப்படின்னு கொஞ்சம் மீன் விலைவாசிகள் இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான். பாருங்க, இந்த டிராக்டர் போல் வச்சுட்டு அழகாக இழுக்கிறாங்க பாருங்க, பெரிய டிராக்டர். இந்த டிராக்டருக்கு வந்துட்டு இவங்க எல்லாம் சேர்த்து மாதத்துக்கு வருமா பணம் கொடுப்பாங்களா இல்லை வாரத்துக்கு கொடுப்பாங்களா அப்படின்ட்டுலாம் நமக்கு தெரியாது. நம்ம அதை பற்றிலாம் விசாரிக்கல.
இருந்தாலும் பெரிய போ போட்டெல்லாம் வந்துட்டு நம்ம கையால் இழுக்க முடியாது. அவங்க இந்த டிராக்டர் இப்போ பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஐந்து வருடங்கள் ஆறு ஏழு வருடங்களுக்கு நான்லாம் கடற்கரையாண்ட போயிருக்கும் பொழுது கையாலே இழுப்பாங்க, கையாலே தள்ளுவாங்க. அலை வரும்போது வேகமாக அப்படியே அடிச்சுட்டு வருவாங்க. அந்த டைமை டக்கு டக்குன்னு தள்ளிக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ ஜ டெக்னாலஜிகள் காலம் மாறும்போது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு ஐடியாஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலைப்பாடுகள் வந்து கொஞ்சம் சுலபமாக சுலபமாக இருக்கும் அப்படின்றதுக்காக.
அது அது ஒரு போட்டு வெங்காயம் போட்டு
இங்க பாருங்க, இந்த மீன்களை வச்சுட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு போக சொன்னாங்க.
ஆயிரத்தி இரநூறுவா
இதே நம்ம வாங்கல, எல்லாருக்கிட்டையும் அப்படியே ஒரு இரநூறு இரநூறுவாயா வாங்கிட்டு போனோம்.
ஒரு கிலோ கறி ரெண்டு ஒரு கிலோ கறி
ஏன்னா மீன்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் நிறையா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் வாங்கிட்டு போனோம்.
ரெண்டு ரெண்டு நாலு மூணு.
ஆனால் வாங்கிட்டு போயுமே நிறைய திட்டு வாங்கினோம். ஏன்னா சின்ன சின்ன மீன்கள் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டோம். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனாலே என்னுடைய அக்கா வந்துட்டு நிறைய என்னை திட்டினாப்புல.
இது பெரிய போ அதோட இது பெருசு.
மகிழ்ச்சி தான். ஏன்னா காலையில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொழுது அந்த பொருள் சின்னதாக இருந்தாலும் அதுக்கு மதிப்பு கூட்டுதல் அதிகம். ஏன்னா இவங்க வந்து பெரிய பெரிய போட்டு கிடையாது, ஒரு ஐந்து நாள் ஆறு நாள் தங்க மாட்டாங்க. ஸோ இரவு போய் பகலில் வரக்கூடியவங்க. இவங்களுடைய வலையில சுத்தமான மீன்கள் தான் படும். மீன் வாங்குறவங்க நீங்கள் லாஞ்சி, அதாவது பெரிய பெரிய போட் லாஞ்சி வரவங்க கிட்ட போய் வாங்கினோம்னா அவங்க நிறைய மீன் தருவாங்க.
சூப்பராக செட் பண்ணிடுறாங்க.
ஏன்னா அவங்க வந்து ஆழ்கடல் போய் ஒரு ஐந்து ஐந்து நாட்கள் இல்லை பத்து நாட்கள் தங்கி மீன் பிடிச்சிட்டு வரும்போது அதெல்லாம் ஐஸில் வச்ச மீன் தான் அது.
நான் இந்த மீன்காரருக்கு இந்த ஐநூறு ரூபாய்க்கு அஞ்சு நாளைக்கு மீன் வாங்கி நூறு நூறு ரூபாய்க்கு நாலு
பட் இருந்தாலும் அந்த மீன்களை வந்து ஓரளவுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்துட்டு அன்றாடம் பிடிக்கக்கூடிய மீன்களை அப்பப்போ நம்ம சேல்ஸ் விற்பனை பண்ணுறதுனால.
அது எல்லாரையும் மொட்டை இது குறை சொல்லிட்டே போடுவீங்க.
ம்.
நீ இப்படி இல்லை, நீ இப்படி இல்லைன்னு. உன்னை போக சொன்ன நீ போக வேண்டியதானே?
நான் என் லட்சணம் தெரிஞ்சா நான் போக மாட்டேன்றேன் மத்தியில. இவன் கூட போனோம்னா சண்டை தான் போட்டு வாங்கணும். நான்
கேட்டா பெரிய ஞானி இவரு. எல்லாருக்கும் அறிவுரை சொல்றேன் நானு.
அவன் எப்பயுமே சொல் பேச்சே காதில் வாங்கிக்கின்னு போறானா. ஒன்று ஒரு கடைக்கு அனுப்புனா கூட இது வாங்குறேன்னு சொல்றதுக்குள்ளே ரோட்டில் இருப்பான். கேட்டா அப்புறம் சொல்றேன்னு கேட்பான்.
ஆஷி அருமை தெரியாது அவருக்கு, அவருக்கு தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது யாருக்கும்.
அப்போ இப்போதைக்கு இப்போதைக்கு அவருக்கு எதுவுமே தெரியல தான். எதை வாங்கணும், எதை போகணும், என்ன பண்ணணும்னு.
இல்ல பொடி பசங்க குழந்தை புள்ளைய இருக்குதுவோ. ஆ முதல்ல மாமா அதை கையால தொடுவாரான்னு பாரு. நீ என்ன எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிற நீ?
சாப்பிட கூட மாட்டேன், குண்டியே கிடக்கும்.
இந்த நண்டை கூட நூறு ரூபாய்க்கு இன்னும் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா கூட பசங்க தின்னு இருக்கும்.
சாப்பிடணும்.
முந்நூறு ரூபாய்க்கு தெண்டண்டி இது. வாரம் அப்புறம் வாரி கீழே கொட்டிடலாம் போலதான் இருக்குது.
அவன் போய் கத்தி ஆகிற வரைக்கும் அவன் வாய் ஓய ஓயாது.
அம்மா அப்பாவே டென்ஷனா வர்றாரு நீ பேசுறத பார்த்து.
ஆமாம், அவன் வாய் ஓய ஓயாது பாரு. வாயான் தான் முடிஞ்சு போச்சு. இப்போ எதுக்கு வாய் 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 வாய்னு தவிடுல மாரி கத்தியும் கிடக்குறேன்னு தான் எனக்கே தெரியல. அவன் நான் தான் எப்போ சொல்லிட்டேன், அவன் வந்து சரி கிடையாது, அவன் குடும்பம் நடத்தே சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் அதை ஏற்றுக்க மாட்டேற.